Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போது எனக்கு kayalpattinam special கல்யாண வீட்டு ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் மாங்காய் கடையல் தாங்க. இது பருப்பு கத்தரிக்காய் மாங்காய் போட்டு கடையல். இது கறிக்குழம்பு இருந்தாலே இந்த கத்தரிக்காய் மாங்காய் இல்லாமல் இருக்காது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரெசிபி தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். அளவு எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அதாவது ரெண்டு கிலோ பருப்புக்கு ரெண்டு கிலோ பருப்புக்கு தான் நம்ம இப்போ வந்து கத்தரிக்காய் மாங்காய் பண்ணுறோம். ரெண்டு கிலோ பருப்புக்கு நாலு கிலோ மாங்காய், மூணு கிலோ பல்லாரி, ஒன்றரை கிலோ தக்காளி, அதுக்கப்புறமேட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு காரத்துக்கேற்ற மிளகாய், கத்தரிக்காய் ஒரு ரெண்டு கிலோ, அப்புறம் அடை ஊறுகாய் தேவைக்கேற்ற மாசியும் தேவைக்கேற்ப அதை வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம்.
இந்த பருப்பு எவ்வளோ அளவு?
அது ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோவுக்கு நாலு கிலோ மாங்காய்.
ஆ, ரெண்டு கிலோக்கு நாலு கிலோ மாங்காய்.
பல்லாரி மூணு கிலோ.
பல்லாரி மூணு கிலோ. தக் தக்காளி ஒன்றரை கிலோவா?
தக்காளி ஒன்றரை கிலோ. மிளகா சும்மா பேருக்கு.
ஆ ஆ.
புளிப்பை பொறுத்து அடை உருது.
ம் ம்.
இந்த அண்ணன் தம்பிகள்லாம் பார்த்தீங்களாங்க, நம்ம கல்யாணம் முடிஞ்சு போகும்போது மட்டும் லைட்டாக ஒரு நீலுக்கு நீர் வடித்து உடன்பிறப்பு வழி அனுப்புவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு நாள் கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எல்லாம் நம்மளை கட்டிட்டு வந்தவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, மச்சான் மச்சான்ட்டு. இப்போ கூட என் வீட்டுக்கார வீடியோ எடுக்க சொன்னேன், என் தம்பி மச்சான் நீங்கள் எடுக்காதீங்க, திடீர்னு கை கால் ஆடிட்டு ஒழுங்காக எடுக்கலன்னா சண்டைக்கு வருவாதீங்க, தப்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்கள், பருப்பு போட்டாச்சு. அதில் மேலே நுரையெல்லாம் வந்து மாஸ்டர் வெளியே எடுத்துகிட்டு இருக்காரு. ஏன்னா அவங்க வீடியோ எடுத்துகிட்டு நம்ம எதாவது ஹெல்ப் பண்ணலாமேன்னு பார்த்தோம். சரி, நானே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க. இப்போ பருப்பு பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம என்ன பாசிப்பருப்புனால அது கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். இப்போ கட் பண்ணி வச்சதான பல்லாரியை அப்படியே மாஸ்டர் எடுத்து அப்படியே பருப்போடு சேர்க்குறாருங்க. பல்லாரி வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நான் பேக்ரவுண்டு வாய்ஸ் வந்து அப்படியே கட் பண்ணிட்டேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் வந்து இந்த கத்தரிக்காய்க்கு வந்து தேங்காய் பாலில் தான் மசாலா எல்லாத்தையும் கலந்து சேர்க்கணும். அதுக்காக அங்கே தேங்காவை மிக்சியில் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தேங்காய் துருவிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பேக்ரவுண்டை கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பல்லாரி வெங்காயத்தை எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ காரத்துக்கே இப்போ ஒரு பத்து பதினஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. நான் எண்ணி பார்த்ததுல வந்து ஒரு பதினோரு மிளகா கிட்ட கிடந்தது. இது எல்லாத்துக்குமே தாளிப்பு கடைசி தான், ஒரே தாளிப்பு தான். அதை முன்னக்கூட்டியே தாளிப்பு தாளித்து எடுத்து வச்சாச்சு. பார்க்காதவங்க முன்னாடி சேனலில் வீடியோ போட்டிருக்கோம் நம்ம, அதாவது புளியான வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பருப்புக்கு கத்தரிக்காய் சேர்க்க போகிறோம்.
கத்திரிக்காய் அது எவ்வளவு?
கத்திரிக்காய் ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ.
கிலோவுக்கு ஒரு கிலோ பருப்பு, ஒரு கிலோ கத்திரிக்காய்.
ஒரு கிலோ கத்திரிக்காய்.
இப்போ கத்தரிக்காய் வந்து எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அதாவது கத்தரிக்காய் ஈக்குவல் நம்ம பருப்பு எந்த அளவு எடுக்கிறோமோ அதே சேம் அளவுக்கு கத்தரிக்காய் எடுக்கணும். கத்தரிக்காயை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். கத்தரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். பட் என்னென்னா நம்மளுக்கு பாசி பருப்புனால கொஞ்சம் அது கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து தேவையான அளவு தண்ணீரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு தால்ச்சா ரைத்தா எப்படி ஸ்பெஷல், அதே போல் கலரிக்கறிக்கு புளியானம் கத்தரிக்காய் ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணீர் சேர்த்தாச்சு. ஏன்னா பாசிப்பருப்பு கெட்டியாக ஆரம்பிக்கும் இல்லையா, தேவையான அளவு தண்ணீரை சேர்த்தாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சதான மாங்காவையும் சேர்த்தாச்சு. அதாவது ரெண்டு கிலோ பருப்புக்கு டபுளாக நாலு கிலோ மாங்காய், அந்த மாங்காவையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். இங்கே மட்டன் கறிக்கும் மாங்காய் போடுவாங்க போல். மாஸ்டர் ரெண்டு மூணு மாங்காவை எடுத்து வச்சுக்கிட்டாப்புல.
இதே கறிக்கு போடணும்.
போடணும் என்ன?
இப்போ அடுத்ததாக கழுகி கட் பண்ணி வச்சதான தக்காளி பழம் ஒன்றரை கிலோ தக்காளி பழத்தை வந்து இப்போது பருப்பொடி நம்ம சேர்த்துடலாம்.
ஐம்பது கிராம் மஞ்சத்தூள்,
ரெண்டு கிலோவுக்கு ஐம்பது கிராம் மஞ்சத்தூளா?
மசாலா எல்லாமே தேங்காய் பாலில் தான் போடுறாங்க.
ஜீரகத்தூள்
சீரகத்தூள் ஐம்பது கிராம்னா இருபத்தஞ்சி கிராம்,
இருபத்தஞ்சி, வத்தல் தூள் இருபத்தஞ்சி,
வத்தல் தூள் இருபத்தஞ்சி கிராம்,
மல்லித்தூள் இருபத்தஞ்சி,
மல்லித்தூள் இருபத்தஞ்சி கிராம்,
பெருஞ்சீரகத்தூள் இருபத்தஞ்சி,
பெருஞ்சீரகத்தூள் இருபத்தஞ்சி.
உப்பு தேவைக்கு.
இப்போ மசாலா அது கூடவே கல்லுப்பு எல்லாமே சேர்த்துட்டு அந்த தேங்காய் பாலை வந்து அப்படியே வந்து பருப்பொடி சேர்த்து ஊற்றிடுறாங்க. ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்தாச்சு. ஏற்கனவே இது கெட்டியாக தான் ஆரம்பிக்கும். உப்பு வந்து ஓரளவு சேர்த்துருக்காங்க. அதாவது கம்மியாக தான் கொஞ்சம் சேர்த்துருக்கோன்னு சொன்னாங்க. ஏன்னா அடுத்தது வந்து ஊறுகாயும் மாசித்தூளும் கடைசியாக சேர்க்கணும். அப்படி சேர்க்கும்போது வந்து அதில் உப்பு இருக்கும். ஏன்னா மாசித்தூள்லேயும் உப்பு இருக்கும் கருவாடுனால, அடை ஊறுகாயிலையும் உப்பு இருக்கும். அதனால் வந்து இந்த பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைஞ்சி ஆற விட்டுட்டு அதை செய்யணுட்டாங்க. இப்போ எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ இறக்கிட்டு அதை நல்லா மெஷின் விட்டு நல்லா பருப்பை கடைஞ்சாச்சு. கடைஞ்சி எங்கள் மச்சான் கையில் ஒப்படைச்சாச்சு. ஒரு கரண்டியை கையில் கொடுத்தாச்சு. அது அகப்பை, சிரட்டையில் செஞ்ச அகப்பையை இது எங்கள் பெரிய மச்சான் மச்சான் கையில் கொடுத்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா நல்லா ஆறணும், அதாவது கை விரலை விடும்போது வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆறி இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மாசித்தூள் ரெடியாக இருக்குது, தாளிச்சமும் ரெடி ஆயிடுச்சு.
எலுமிச்சம்பழம் அடை ஊறுகாய் தானே? அடை ஊறுகாய்
ஃபஸ்ட்டு வந்து அடை ஊறுகாயை சேர்க்குறாங்க. இது காயல்படத்தில் இருக்கிறதுனா அடை ஊறுகாய். அதாவது எலுமிச்சை பழத்தை அப்படியே கட் பண்ணி ஊற வச்சு வைக்கிறது உப்பு போட்டு, அதுதான் அடை ஊறுகாய். அந்த அடை ஊறுகாயை இப்போ சேர்த்தாச்சு. இது அடுத்தபடியாக வந்து தாளிச்சத்தை சேர்த்துடலாம்.
வந்து தாளிச்சத்தை கொட்டுறோம்.
இஞ்சி இஞ்சி பூண்டு தாளிசம்.
இஞ்சி பூண்டு ரொம்ப இல்லை, தாளிசம்.
நெய் எண்ணெயில் வந்து இதை தாளித்தோம். அதாவது நெய் எண்ணெயில் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ரம்ப இலை, தயிர் இதெல்லாம் சேர்த்து சேர்த்து தாளித்தோம். அதுக்கப்புறமா மாசித்தூளை இப்போ கடைசியாக போடுறாங்க. மாசித்தூள் வந்து நல்லா ஆறுனக்கப்புறம் தான் போடணுமா, இல்லைனா வந்து அது கருவாடோட ஸ்மெல் வந்துடும். அதனால தான் ஆறுன பிறகு போடணும். போட்டுட்டு இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. நல்லா கிளறுனதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் விடாமல் கிளறணும். கிளறுனதுக்கப்புறமேட்டு அந்த ஊறுகாயில் இருக்கிறதான உப்பு, மாசித்தூள் இருக்கிற உப்பு எல்லாம் இறங்குன பிறகு நம்ம கடைசியாக உப்பை சரி பார்த்துட்டு, இப்போ கல் உப்பு சேர்க்கக்கூடாது. கடைசியாக உப்பு சரி பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டோம்னா நம்மளோட சுவையான கத்தரிக்காய் மாங்காய் பருப்பு கடையல் தயார். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஃபங்க்ஷன் வந்தால் கூட செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாம் நல்லா இலையை போட்டு சாப்பாடை வச்சாச்சு. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.